அடிப்படை ரத்தத்தில் திமுக ஊறி வந்திருக்க அதனால அனுபவம் ஏன் சார் அவ்வளோ பெரிய கட்சி தான் கூட்டணி அமைக்கிறாங்க எதுக்கு கூட்டணி அமைக்கணும் ஏன் இவ்வளோ பேர் சேர்த்து கூட்டு சேர்க்கணும் சார் ஒரு சாதனம் பண்ணிட்டாக்க வெறும் சாதம் போதாது சார் கூட அது குழம்பு வேணும் ரசம் வேணும் கறி வேணும் கூட்டு வேணும் அப்பளம் வேணும் இத்தனையும் வேணும் தனிப்பட்ட நிலைப்பாடு ராகுல் வருமா மோடி வருமா நான் அதை நான் மன்னிக்கணும் நான் அதை சொல்கிறதுக்கு நான் என்னென்னு சார் நான் வந்து எந்த கூட்டணியில் இருக்கிறேன் நான் நான் அதை இப்போ சொல்ல மாட்டேன் நான் என்ன சொல்கிறேன் இவ்வளவுலாம் இருக்கவங்களே எல்லாரும் தனியாக நிற்கிறேன்றாங்க இப்போ எங்கள் பையங்க தனியாக நிற்கணுன்றதுக்கு என்ன வேகம்னா இப்போ சரத்து தனித்து விடுத்த என்கிட்ட பேசு சரத்வர்கள் என்னோட நண்பர் அவர் தனியாக நிற்கணும்ன்றாருன்னா அவருக்கு இத்தனை வருஷம் அரசியல் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு அவருக்கு கொடுக்கக்கூடிய மரியாதையை ஏன் கொடுக்க தவறாங்க அது இன்னைக்கு இவங்க இருக்கக்கூடியவங்கெல்லாம் அவர் புரட்சித்தலைவர் இவர் அவர் அந்த அவரு வந்து கலைஞருடைய ஆட்சி காலத்தில் அரசியல் இருந்திருக்காரு அந்த அம்மாவுடைய ஆட்சி காலத்தில் அரசியல் இருந்திருக்காரு இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு இது இருக்கும் இப்போ நீங்கள் நண்பர் கமல் வந்து புதுசாக கட்சி தொடங்கி இருக்கலாம் இப்போ அரசியல் இருக்கிற நீங்களாம் பெரிய சம்பவம்னா நீங்களாம் அம்மா நீங்களாம் நேரம் நின்று ஓட்டு வாங்கினீங்களா அம்மா வாங்கி வச்ச ஓட்டு அதாவது அப்பன் சம்பாதிச்சு வச்ச சொத்துல பிள்ளைங்க உட்காந்து அழிப்பான் பாருங்களேன் அது மாதிரி அம்மா சம்பாதிச்சு வச்ச அந்த அவங்க கொடுத்த ஆட்சி மூணு வருஷம் முடிஞ்சு போச்சு தலைவா இன்னும் இருக்கிற ரெண்டே ஒரு விஷயம் கமல் புதுசாக கட்சி ஆரம்பிச்சிட்டாரு எல்லாருமே எத்தனை தான் அப்போ உங்களுக்கு சதவீத ஓட்டு வாங்கி காட்டினா தான் மரியாதைங்க நின்று இத்தனை சதவீதன்னு காட்டணும் நான் நடுநிலை வாக்காளர் கலைஞருக்கும் அம்மாவுக்கும் தெரியும் பதினஞ்சு சதவீதம் பதினாலு சதவீதம் நடுநிலை வாக்காளர்கள் ஓட்ட டி ராஜேந்தர் பேசுனா உடப்பான் திசை அது அவங்க உணர்ந்துருந்தாங்க நீங்க யாரும் உணர வேண்டாம் நீங்க யாரும் உணர வேண்டாம் என்ன உணர்ந்து மரியாதை கொடுத்தா மட்டும்தான் அவங்களுக்கு நான் போய் ஓட்டுக்கு போவேன் நான் இல்லாதான் உங்களுக்கு ஏன் பேசணும் நண்பா எல்லாத்துமே சேர்த்து தலைவா நான் சொல்லிட்டேன் அதிமுக சார்பாகவும் தான் என்கிட்ட கொஞ்சம் பேசினாங்க அது அது இன்னொன்று சொல்கிறேன் ஒன்னே ஒன்று சொல்கிறேன் சார் தப்பாக எடுத்துக்காதீங்க ஒரு சந்தையில் மாடி விற்க போனா கூட ஒரு துணியை போட்டுக்கிட்டு கையை உள்ளே விட்டுக்கிட்டு தான் எவ்வளோ ஒரு பேசுகிறாங்க பேசுறாங்க ஒரு ஒரு பெரிய கட்சியோட கூட்டணி அமைக்கிறது ஒரு நண்பரை பற்றி ஒரு கட்சியை பற்றி ஒரு முக்கிய மாலை பத்திரிகையில் முந்நூறு கோடிக்கு பேரம் முடிந்ததுன்னு பேசுகிறாங்க போடுறாங்க என்ன சார் இன்னைக்கு ஜேர்னலிசம் என்ன என்ன சார் இன்னொன்று நாங்கள் அது நாங்கள் இத்தனை கோடிக்கெல்லாம் பேரம் பேசலன்னு இவங்களும் சொல்ல மாட்டேங்கிறாங்க கொடுக்கறன்னு சொல்ல மாட்டேங்கிறாங்க எந்த தைரியத்தில் இவங்க போடுறாங்கன்னா இவங்க மறுத்து பேச முடியாங்கிற தைரியமா எனக்கு தெரியல இப்போ நீங்கள் யாரோட கூட்டணி பேசணும்னு சொல்கிறது அது ஒரு தர்மம் சார் கிட்டத்தட்ட ஒரு ரகசியம் துணிக்குள்ளே போட்டு தான் ஒரு மாடில் சந்தை வாங்கணும் மாடை விற்கணுன்னாலே சந்தையில் விட்டு பேசுகிறாங்க நான் எங்களோட பேசுனது அவங்க பேசுனாங்க இவங்க பேசுனாங்க எங்களுக்கு யார் மரியாதை கொடுக்குறாங்களோ அவங்களோட தான் போ அந்த மாதிரிலாம் நான் சொல்ல மாட்டேன் பேசுனாங்க அந்த அவங்க பேசணும் நான் சொன்னேன் சில உடன்பாடு ஏற்படல அவங்க கட்சி சின்னத்தில் நிற்க சொன்னாங்க நான் நிற்க விரும்பலை மறுபடியும் வேறு என்ன பதவி தரேன் அப்படின்னு சொல்லுவாங்க அந்த பதவி கொடுத்தாங்கன்னா நான் போய் ஓப்பனாக ஏது பச்சை ராஜ்யசபா பதவி கொடுத்தா போய் ராஜ்யசபா பதவி தர்றதுக்கு முயற்சி பண்ணுறேன்றாங்க போய் கூட்டணிக்காக ஓட்டு கேட்க போகணும் இதுதான் சூழ்நிலை ஆனால் வேற மூணாவது அணியை அமைக்கணும்னா எல்லாம் தடி எடுத்தவங்களாம் இங்கே தண்டல்காரன் தடி எடுத்தவங்க அத்தனை பேரும் தண்டல்காரன் அதனால தான் அவங்க ஆட்டி படைக்கக்கூடிய வேட்டைக்காரன் ரெண்டு கட்சியும் ஆட்டி படைக்கக்கூடிய வேட்டைக்காரன் ஏன்னா இங்கே எல்லாருமே தடி எடுத்தவங்களா தண்டல்காரன் எல்லாம் நான் தான் பெரியாள் நான் நான் பெரியாள்னு கரு கருதவே இல்லை சார் நான் பெரியாள்னு கருதவே இல்லை அரசியெல்லாம் ஆழம் ரொம்ப ஆழம் யோசிக்கணும் மூணாவதாக யாரும் அணியமைக்கலான்னா பேசுகிறாங்க ஃபுல்லாக இறங்கலை என்ன காரணம் எனக்கே புரியல என்ன ரகசியம் தெரியல எல்லாரும் தனியா நிக்க இப்போ நாம் தமிழன் சீமான் வந்து தனியா நிக்கிற நேரம் போனது என்ன அவர் நிக்கிறார் விட்டுருங்க நான் ரொம்ப பிளைனா கேட்கிறேன் இட்ஸ் அறைகூவல் நான் அப்படி அமைப்பேன் இப்படி அமைப்பேன் நான் முப்பத்தெட்டு தொகையில் தனித்து தான் நிற்பேன்றாரு தினகரன் அப்போ வந்து அண்ணா திமுக அவட ஓட்டை அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் எவ்வளவு பங்கு உடைச்சா போகிறோம் இதோட என் வேலை முடிஞ்சிருச்சு அப்படின்னு நினைக்கிறாருன்னா அவரே அந்த அளவுக்கு நிற்க நினைக்கும் போது யோசிக்கணும் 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 இன்னொன்னு யோசிக்கிறேன் நான் யோசிக்கிறது மட்டும் இல்ல நண்பர் சரத்குமார் என்னுடைய இணைய நண்பர் கமல் ஆயிரம் தான் ஒரு புதுசா இருந்தா என் சிம்மாக்காரன் சார் கமல் என்னதான் இருந்தாலும் சீமான சிம்மாக்கார தான் ஏன்னா எல்லாம் இவங்க தனித்து நிக்கிறேன் அவங்களோட பாவம் அவங்களோட சுயமரியாதை போராட்டம் எங்களும் அதை பார்க்கும்போது எங்க கட்சி பசங்களுக்கும் போராட்டம் எங்க பச்ச கட்சி பசங்களுக்கும் ஒரு ஆர்வம் நம்மளும் நின்றுட்டா என்ன இன்னொன்னு எ நாங்கள் நிற்கிறோன்னா நாங்கள் ஜெயிக்கிறதுக்காக நிக்கவே இல்லை சில பேர் ஜெயிக்க கூடாதுங்கிறதுக்கு அதாவது ஒரு தொகுதிக்கு ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு நூறு ஓட்டு கூட உடப்பும் தரிவா ஆறு தொகுதி இன்னொன்று நீ கூட தொகுதிக்கு வந்து வேலை வர வேணாம் நான் வரலன்னே எனக்கு கொஞ்சம் வேலை பச்சைய சொல்றேன் எனக்கு மகனுக்கு கல்யாணம் ஒரு பக்கம் குடும்ப பிரச்சனை வீட்டு பிரச்சனை இருக்கிறதுனால நான் கொஞ்சம் அது மட்டும் இல்லை இதை நான் என்னுடைய மனநிலை என்னுடைய மற்ற சூழ்நிலை இது கருதி நான் கொஞ்சம் தயக்கம் காட்டினாலும் இயக்கத்துறை என்ன சொல்கிறேன் துரை என்னோட தலைமை கழகத்தியார் துரை சொல்கிறாரு மேகநாதன் சொல்கிறாரு சார்லஸ் சொல்லிட்டாரு தூத்துக்குடியிலேருந்து கண்ணன் சொல்லிட்டாரு ஸ்டெர்லைட் போராட்டத்துக்கு நீங்கள் அவ்வளோ தூரம் இது பண்ணீங்க தூத்துக்குடி அதேமாதிரி ஈரோடுல நம்ம கௌரி சங்கர் சொல்கிறாரு நான் தஞ்சாவூரில் இது பண்ண தான் அரியலூர் பெரம்பலூர் மாவட்டத்தில் நம்ம வினோத சொல்கிறாரு வட சென்னையில் சுரேஷ் வட நீங்கள் பெரம்பூர் தொகுதிக்கு வரவே வண்ணத்தில் சட்டமன்றம் நின்றுடுறோம் வட நின்றுடுறோம் அதே மாதிரி கடலூருக்கு கடலூர் நாடாளுமன்றத்தில் நான் நிற்கிறேன் சிதம்பரத்தில் கூட ஒரு ஆளை நிப்பாட்டுறேன் கடலூர் மாவட்ட செயலாளர் இவர் சொல்கிறாரு நம்மளுடைய ஆனந்தன் அவர்கள் இப்படி பல பேர் மாயரத்தில் மயிலாடுதுறை போன இது பண்ணதுனால நிற்கிற நின்ன வரைக்கும் ஓட்டை உடைக்கிறோம் தலைவா நாங்கள் நிற்கிறோம் மதி பண்ணி நிற்கிறேன் இல்லைன்னு நான் செங்குட்டுவோம் நிற்கிறேன் இல்லைன்னா ஜஃப்ருல்லா நிறுத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க இது வந்து இவர்களுடைய கணக்கு ஒரு கணக்கு தான் ஒரு தொகுதிக்கு நீ ஆயிரம் ஓட்டு உடைச்சாலும் சரி நாங்கள் உடைக்கக்கூடிய ஓட்டு நாங்கள் காசு கொடுத்து ஓட்டு கேட்க போகிறது இல்லை காசு கொடுத்து ஓட்டு இல்லை நேர்மைக்கு இன்னொன்று அதுக்கு போடுறதுக்கு ஓட்டு என்ன போடுறாங்களோ அதை பாடு சோதனை பண்ணலான்றாங்க அவர் இவர் ரொம்ப கே கேள்வி கேட்டார் பத்திரிகையாளர் அருமையான கேள்வி மீனாட்சி தரம் மத்தியில் ஆட்சி இன்னைக்கு இருக்கக்கூடிய மதிப்புக்குரிய பிரதமர் மோடி ஐயா வரணுமா அவரு வந்து பேர ராகுல்னு சொல்றாரு காங்கிரஸ் காங்கிரஸ்ல யார் வரணும் யார் அவங்க அவளே முடிவு பண்ணல ராகுல்ன்றாங்க பிரியா நம்ம பிரியங்கா காந்தின்றாங்க இன்னும் வேற யாராவது வருவாங்களா தெரியாது அவரோட இல்லை ஏன் பொருளாதார நிபுணர் முன்னாள் மத்திய அமைச்சராக இருந்தனர் ஐயா பா சிதம்பரம் கூட வரலாம் பா சிதம்பரம் ஐயாவுடைய அந்த பாரம்பரியம் என்ன பா சிதம்பரம் அறிவாற்றல் என்ன பாரம்பரியம் உள்ள அவருடைய அவருடைய நினைவாற்றல் என்ன அவருடைய படிப்பு என்ன பொருளாதார மேதை அவருக்கு எனக்கு ஆயிரம் மாறுபட்ட கருத்து இருக்கலாம் ஒரு பா சிதம்பரம் போன்றவர்கள் பிரதமர் வருவார் இப்படி நிறைய கணக்கு இருக்கு இல்லை ஒரு கூட்டணியில் அமைச்சு மம்தா பானர்ஜி வர முடியுமா இப்படிலாம் நிறைய விஷயங்கள் இருக்கு இன்னைக்கு என்னன்னா யார் மத்தியில ஒரு பிரதமர் இன்னொன்னு சார் நாடாளுமன்ற தேர்தல் இது வரைக்கும் நின்று நின்று என்ன சாய்ச்சிருக்காங்க நின்று நின்று இருக்கிற எம்பி எல்லாம் என்ன பேசிருக்காங்க என்ன பேசிருக்காங்க என்ன மாநிலங்களவை உறுப்பினரை விடுங்க நான் பேசலானே என்ன நீங்க கேள்வி கேளுங்க என்ன கேள்வி கேளுங்க இந்தி மாலுமே இந்தியில பேசுனா பேசுவேன் பேசுவேன் அங்க போய் நீங்க படிங்க இருக்கீங்க இத்தனை எம் எம் இருக்கீங்க போறீங்க போயிட்டு என்ன பண்றீங்க டெல்லிக்கு जाता है ஆத்தாக आता என்ன வாயை திறந்து பேச மாட்டேங்கிறீங்க இத்தனை நாடாளுமன்ற உறுப்பினர் இருந்து என்ன கேட்டிருக்கீங்க நீதி தேவருக்கும் என்ன பைத்தியம் கெடச்சுது என்ன இது பண்ணீங்க சொல்லுங்க ஆரால மீடன் கொண்டு திட்டத்தை கொண்டு வந்தது யாரு ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை கொண்டு வந்தது யாரு கையெழுத்து போட்டது யாரு இன்னைக்கு ஈழத்தமிழருடைய பிரச்சனைக்கு தீர்வு காண முடியாம இது பண்ணது யாரு இதெல்லாம் யோசிக்கணும் எல்லாருமே என்ன பண்ணி வச்சிருக்கீங்க இது வரைக்கும் பேசணும் சார் நான் சட்டமன்றத்தில் நின்னாலும் பேசுவேன் சபையில் நின்னாலும் பேசுவேன் இந்தி பிரச்சார சபையில் நின்னாலும் பேசுவேன் மக்கள் சபையில் நின்னாலும் பேசுவேன் நடு ரோட்டில் நின்னாலும் பேசுவேன் எங்க விட்டாலும் பேசுவேன்

டி ராஜேந்தர் தனியாக தான் இதுவரைக்கும் கதை நடிச்சிருக்கேன் மிஞ்சி போனால் நான் கேவி ஆனந்தரோட விருப்பத்திற்கு என்ன முக்கிய கேவி ஆனந்த விருப்பத்திற்கு என்னோடய இணைய நண்பர் விஜய் சேதுபதி என்னோடய நண்பன் எல்லாத்துக்கும் மேலே ஒரு ரசிகன் டே ஆட்டோகிராஃப் வாங்கினேன் என் மேலே அவ்வளவு மரியாதை வச்சுருக்கேன் என் மேலேயும் என் மகன் இளைய எஸ்டிஆர் சிம்பு மேலேயும் பெரிய மரியாதை வச்சுருக்கவர் அதனால் விஜய் சேதுபதி நடிச்சா ரொம்ப அண்டர்ஸ்டாண்ட் மரியாதை கொடுத்தாங்க மரியாதை தான் எனக்கு முக்கியம் அந்த கவன் படத்தில் கிடைச்ச மரியாதை மற்ற படத்தில் கிடைக்கும் நடிக்க போல சார் எத்தனையோ கோடி திறன் கூப்பிட்றாங்க நான் போல நீங்க இப்ப புரிஞ்சு புரிஞ்சு நண்பர்கள் தான் எல்லாருக்கும் எல்லாரும் சேர்ந்து ஒரே இதாக ஒரு படம் எடுக்க முடியாது அதுக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்து அது வந்து சார் அது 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 வந்து சுயம்பரம் ஆனால் நான் வாங்கி வந்தது பெரும்புரம் நான் பெற்று வந்தது மாய நான் பிறந்தது மாய வரம் எந்த இறக்க மாட்டேன் திறம் என்னிடத்தில் கேட்டால் மட்டும் தான் கொடுப்பேன் கரம் இல்லை என்றால் நான் என் வழியிலே நடந்து பயணம் நடத்தக்கூடிய பாய் மரம் சிலம்புடைய எண்ணத்தை அது கருத்து சார் அவர் நண்பர் சீமானவர்களுடைய கருத்து அப்போ வந்து இப்போ என் மகனை நான் குழந்தையிலேருந்து ஐஎம்எல் டி சார் ஆவேன் நான் சூப்பர் ஸ்டார் பார்த்தா நான் குட்டி பையன் ஆனால் நான் சுட்டி பையன் சொன்ன பையனை இன்னைக்கு வந்தா ராஜா தான் வரைக்கும் இன்றைக்கி அடுத்த பட வரைக்கும் இவ்வளோ நாள் உருவாக்கணுன்னு சிலம்பரசன் எங்களுக்கு இப்படி தான் நான் சொல்லலை பார்த்தீங்களா அதான் டிஆர் என் மகன் தான் எஸ்டிஆர் ஆனால் லட்சிய திமுக ஒரு ஒரு வாரன்னு சொல்ல மாட்டான் டிஆர் அங்கே தான் டிஆர் நிற்கிறேன் இதுக்கு மேலே இந்த கேள்விக்கு பதில்லை அடுத்தது நிச்சயமாக நாங்கள் இந்த மாதிரி எல்லாரும் பண்ணிட்டாங்க இந்த பொள்ளாச்சியில் நடந்த இந்த பாலியல் வன்முறை கொடுமையை லட்சிய திமுக வன்மையாக கண்டுக்க கண்டுக்குது தமிழக அரசு சரியான நடவடிக்கை எடுத்தே தீரணும் இன்னைக்கு மக்கள் இவ்வளோ போராடின பிறகுதான் இந்த எஸ்பி முன்னாடி உங்களுக்கு நீக்க தெரியாதா மக்கள்லாம் இவ்வளோ போராடின பிறகுதான் இந்த நடவடிக்கை எடுக்கிறாங்க கைதுன்றாங்க ஏன்னா எலக்ஷன் வந்துருச்சு அவங்கள காப்பாற்றிக்கணும்னு சரியான தண்டனை கடுமையான தண்டனை வழங்கப்பட வேண்டும் சும்மா ஏதாவது இந்த இந்த கண்பூச்சி அதாவது கண் தொடைப்பு நாடகம் இந்த தமிழக அரசு நடத்த கூடாது அதுக்கு உறுதுணையாக மத்திய அரசு இருந்து கூடாது எங்க இந்த நேரம் அப்ப என்னங்க நீங்க கேள்வி கேட்டு அதாவது நீ இந்நேரம் நீ இல்லாம நண்பா இப்ப திடீர்னு இவ்வளவு தூரம் இப்ப நிக்கணும்னு சொல்றாங்க ஒரு குறைந்தபட்சம் இருபது தொகுதி பதினஞ்சு தொகுதியில போட்டி விடணும்ன்றாங்க அது பதிஞ்சு தொகுதியில் போட்டிட்டு தான் வேற இவர் சொல்கிறார் இந்த மாதிரி மற்றவங்களோட ஏதாவது ஒரு தொகுதி உடன்பாடு பண்ணிட்டு நிற்கலாமா அப்படின்னு ஐடியா பண்ணி கேட்குறாங்க இப்போ என்ன சார் இல்லை அது அது சார் என்னைக்கு சார் வேட்புமனு தாக்கல் முடியுது என்னைக்கு சார் முடியுது நீங்கள் சொல்லுங்க சார் நான் ஏதாவது ஐ டோன்ட் ஐ டோன்ட் வாட் கிரியேட் சார் சார் அவங்களாம் பெரிய கட்சி சார் சார் ஒன்று ஒரே சார் சொல்கிறேன் சார் ஒரு பணக்காரன் வீட்டு கல்யாணத்தை தடப்புடலா தாம் தும்னு ரொம்ப சுலபமாக நடத்தலாம் சார் ஏழை வீட்டு கல்யாணத்தை கஷ்டப்பட்டு தான் சார் நடத்தணும் நாங்களாம் ஒரு சின்ன கட்சி சார் சின்ன இல்லாத கட்சி சார் ஏதோ ஒரு வாய்ப்பு இருந்தால் ட்ரை பண்ணுறோம் இல்லைன்னா என்ன சார் எங்களை என்ன ஐயோ லட்சிய திராவிட முன்னேற்ற கழகம் தேர்தலில் நின்று திருவோம் நாங்கள் தனித்து நிற்போம் நாரைகோல் விடுக்கலையே நாரைகோல் விடுக்கலையே நாங்கள் நின்றால் நாங்கள் நின்று விட்டால் இந்த ஏக்கம் நாங்கள் இல்லாமல் யாரும் ஜெயிக்க முடியாது நாங்கள் நிற்போம் நான் சொல்லிய இல்லை இன்னைக்கு இப்படி பேசினவங்க எல்லாம் என்ன ஆயிருக்காங்க இப்படி பேசினவங்க எல்லாம் என்ன இருக்காங்க சொல்லுங்க ஒரு வார்த்தை நீங்க சொல்லுங்க சார் நான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்தில் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்தில் ஈரோட்டு தந்தை பெரியார் இடத்துல பகுத்தறிவு பகலவன் பகுத்தறிவு பாத்திரை அவர்கிட்ட சுயமரியாதைய சுயமரியாதை சட்டையை அவர்கிட்ட வாங்கி போட்டு வந்தவன் இன்ன வரைக்கும் சுயமரியாதை வித்துருக்கா சொல்லுங்க பேரறிஞர் அண்ணாவிடர் கழகத்தினுடைய காலத்தில் திமுக வந்து அதற்கு பிறகு கலைஞர் தலைவர் அவர்கிட்ட ட்ரைனிங் எடுத்த சிஷ்யம் இன்னைக்கு வந்து திமுகவுக்கு ஏக இன்னைக்கு வந்து ஸ்டாலின் அவர்கள் நண்பர் ஸ்டாலின் அவர்கள் திமுக தலைவராயிட்டார் திமுகவுக்கு திமுகவுக்கு தான் கலைஞர் சொன்னா நான் இன்னும் அந்த உரிமை கொண்டாடவே போல பேரறிஞர் அண்ணாவுக்கு புள்ள கிடையாது என்னுடைய தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜார் எம்ஜிஆர் அவருக்கு குழந்தை வாரிசு கிடையாது புரட்சி தலைவர் அம்மா அந்த அம்மாவை வந்து எனக்கு அதிமுக வந்துருன்னு கூப்பிட்ட அளவுக்கு என் மேலே மரியாதை கொடுத்து வருங்க அவங்களுக்குலாம் வாரிசு இல்லை அதனால் அவங்க போட்டோவை போட்டுக்கிட்டேன் நான் கலைஞர் போட்டோ நான் வந்து ஒரு சுயமரியாதை உள்ளவன் சார் என் சுயமரியாதை விட்டுட்டு நீங்கள் வந்து சொல்லுங்க இத்தனை வருஷம் அரசியல் இருந்திருக்கிறேன் சுயமரியாதை விட்டு அங்கே போய் நின்று இங்கே போய் நின்ன பதவிக்காக அது பண்ண சொல்லுங்க சார் நாட்டில் ஒரு கவுன்சிலர் பதவியை ராஜினாமா பண்ண மாட்டான் சார் ஆனால் ஈடத்தமிழர் பிரச்சனைக்காக என்னோட மாநில சிறுசேமிப்பு துணைத் தலைவர் பதவியே அதுவும் வந்து ஒரு மந்திரி பதவிக்கு நிகரான ஒரு பதவியை ராஜினாமா பண்ணேன் சார் அதற்கு இந்த நாட்டில் நான் உங்களுக்கு மீடியா விட்டுருங்க என்ன கிடைச்சது மரியாதை ஆனால் இப்போ நான் வந்து ஒரு ஒரு பதவி ராஜ்யசபா பதவி எதை இருக்குன்னா இப்போ அந்த வேகம் என்கிட்ட இருக்குமா இருக்காது சார் அந்த சத்திரியெல்லாம் இப்போ நான் இருக்க மாட்டேன் நான் இன்னமும் தான் இருப்பேன் அந்த வேகம் என்கிட்ட இருக்காது நீங்கள் இவ்வளோ கேள்வி கேட்குறீங்க நான் சிரிச்சுக்கிட்டே போய் சொல்கிறேன் ஒரு பக்கம் சிந்திச்சுக்கிட்டே போய் சொல்கிறேன் என்ன கேட்டா நான் ஒரு இது பண்ணேன் நீங்க போய் ஒரு பத்திரிகையாளர் கூட்டத்தில் என்னோட பத்திரிகை துறை சார்ந்த உங்களை யாராவது ஒரு மாதிரியா பேசுனா கூட எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு டீசெண்டா நீங்க கூட கேள்வி கேட்க கத்துங்க நம்ம சீசண்ட் அவங்களை சீசண்ட் பொலிட்டீஷியனா இருக்குன்னு சொல்லும் போது நம்மளும் ஒரு சீசண்ட் ஜேர்னலிஸ்டா இருக்கணும் இருப்போம் இப்போ வந்து நீங்கள் கேட்ட கேள்வி அருமையான கேள்வி கட்சியோட அடிப்படையை பெருக்கிறதுக்கு முதல்ல நீங்கள் அருமையான கேள்வி கேட்டீங்க அடிப்படையை பெருக்கணும்னா இப்போ எலெக்ஷனில் நிற்கிற நான் திமுகவில் இருந்து தயாராகி வந்ததுனால கொள்கை பிறப்பு செயலாளராக இருந்து வந்ததுனால கொள்கை பிரச்சார பீரங்கியாக இருந்ததுனால ஒரு கட்சி என்பது நூக்கன் கார்னர் வளரணும்னா அமைப்பு வேணும் சார் கிளைக்கடகங்கள் உருவாக்கணும் கிளைக்கடகங்களை உருவாக்கி அதை ஃபீட் பண்ணி அதுக்கிட்டேந்து அதை இது பண்ணுன்றது என்பது ஒரு இட்ஸ் இட்ஸ் ஃபீடிங் அது சின்ன கட்சியோ பெரிய கட்சியோ அதற்கான இது வந்து எனக்கு வந்து பச்சையாக சொல்கிற பொருளாதார ரீதியாக நான் வந்து தாயகம் மலமுளைச்சு நான் நடத்தினப்ப நான் சினிமாவில் பெரிய ஒரு பெரிய சூப்பர் ஸ்டார் படங்களுக்குலாம் நிகராக படங்களை விட்டு வசூலை பெறக்கூடிய அளவுக்கு ஒரு நல்ல ஒரு பச்சையாக சொல்கிற பணபலத்தோட நல்ல வசதியாக இருந்தேன் அள்ளி விட்டேன் அள்ளி விட்ட ஏழு வருஷம் கட்சி அடிப்படை வளர்த்தேன் அவ்வளவு கிளைக்களை இப்ப என்னால் லட்சிய திமுக அந்த அளவுக்கு முடியல ஆனாலும் கட்சியை வளர்க்காம விடலை எப்படி எந்த கட்சிக்காரன் ஃபோன் பண்ணாலும் நான் சின்ன கூட தூத்துக்குடி அண்ணே நான் கண்ணன் பேசுகிறேன் பேசுப்பா நான் ஈரோட்லேருந்து கௌரி சங்கர் பேசுறான் அண்ணே ஈரோட்டில் நின்று திருப்பூரில் சார்லசன் சொல்லி கோயம்புத்தூர்ல ரெண்டு மணிக்கு பேசினாலும் சில பேர் காலையில் அஞ்சு மணிக்கு பேசுவான் சில பேர் இன்னும் அந்த கட்சிக்காரனோட நெருக்கத்தை பூந்தமணிலேருந்து சுரேஷா இல்லை ஓசூர்லேருந்து சுரேஷா தமிழ்நாடு முழுவதும் ஒரு பேர் சொல்லி கூப்பிட்ற அளவுக்கு இன்னைக்கு லட்சிய திமுக ஒரு லட்சம் தொண்டர்கள் தெரியும் சார் லட்சம் நிர்வாகிகள் தெரியும் சார் இன்னும் சொல்ல போனால் இதை இந்த லட்சத்தை என்னால் அதிகமாக பெருக்க முடியும் சார் சூழ்நிலை சரியில்லை ஆனால் சட்டமன்ற தேர்தலில் ரெண்டு வருஷம் இருக்கு இடையில சொல்ல முடியாது எப்போ வருதோ சட்டமன்ற தேர்தலில் கிட்டத்தட்ட அதிகமான தொகுதியில் நீங்கள் சொன்ன திமுக அதிமுக ரெண்டுக்கும் மாற்றாக ஒரு அணியை உருவாக்குறதுக்கு முயற்சி பண்ணுவேன் முயற்சி பண்ணுவேன் இன்ஷா அல்லாஹ் கடவுளர்களால இன்ஷா அல்லாஹ் கடவுளர்களால பிரைஸ் அல்லா நான் ட்ரை பண்ண போறேன் அதற்கு நான் என்னை தயார் பண்ணிக்கிட்டேன் பணம் அதாவது பொருளாதார ரீதியும் தயார் பண்ணிக்கிறேன் மனநிலை மனநிலையாகவும் தயார் பண்ணிக்கிறேன் உடல்நிலை ரீதியாகவும் தயார் பண்ணிக்கிறேன் நான் இன்னைக்கு வந்து ஓடி ஓடி உடைச்சாதான் எல்லாம் யாராருக்கோ இளமையாக இருந்தப்போ என் ரத்தம்லாம் சுழந்த சுந்த தொண்டையில் ரத்தம் வர வர கூட்டம் பேசி எந்தெந்த கட்சியை வளர்த்துட்டேன் இப்போ என்னுடைய அந்த இளமை போயிடுச்சு நான் என்றைக்கும் தான் நினைச்சு என்றைக்கும் தான் நினைக்கணும் நினைச்சி என் கட்சியை வழக்கத்துக்கு முயற்சி